பாமக பிரமுகர் ராமலிங்கம் கொலை வழக்கில் ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவித்து ஐந்து ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருபுவனத்தைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவர் பாமக பிரமுகர் ஆவார். இந்து மதத்தின் மீது பற்றுக்கொண்ட அவர் திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் நடந்த மத மாற்றத்தை தட்டி கேட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி மர்ம நபர்களால் ராமலிங்கம் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இது குறித்து என் ஐ ஏ என்ற தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர் விசாரணையில் தேனி, திண்டுக்கல், கும்பகோணம், திருவிடைமருதூரைச் சேர்ந்த பதினெட்டு பேர் ராமலிங்கத்தை கொலை செய்தது தெரியவந்தது. அவர்களில் திருவிடைமருதூர் நடு முஸ்லிம் தெருவைச் சேர்ந்த ரஹ்மான் சாதிக் மற்றும் அவரின் கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டனர். மேலும் திருபுவனம் முகமது அலி ஜின்னா, கும்பகோணம் அப்துல் மஜீத், பாபநாசம் புர்கானுதீன், திருவிடைமருதூர் சாகுல் ஹமீது திருவிடைமருதூர் சாகுல் ஹமீது மற்றும் நபில் ஹாசன் ஆகியோரை தேடப்படும் குற்றவாளிகளாக என் ஐ ஏ அதிகாரிகள் அறிவித்தனர். அவர்கள் பற்றி தகவல் தெரிவிப்போருக்கு ஐந்து லட்சம் அவர்கள் பற்றி தகவல் தெரிவிப்போருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் எனவும் அறிவித்தனர். இந்நிலையில் ஐந்து ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த முகமது அலி ஜின்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் பதுங்கி இருப்பது தெரியவந்தது. அவரை சுற்றி வளைத்த என் ஐ ஏ அதிகாரிகள் அவரை கைது செய்துள்ளனர். அவர்கள் பற்றி தகவல் தெரிவிப்போருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் எனவும் அறிவித்தனர். இந்நிலையில் ஐந்து ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த முகமது அலி ஜின்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் பதுங்கி இருப்பது தெரியவந்தது. அவரை சுற்றி வளைத்த என் ஐ ஏ அதிகாரிகள் அவரை கைது செய்துள்ளனர். திருநெல்வேலியில் அலங்கார் தியேட்டர் வளாகத்தில் இரண்டு மர்ம நபர்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் அலங்கார் தியேட்டர் ஒன்று இயங்கி வருகிறது. அண்மையில் வெளியான அமரன் படம் திரையிடப்பட்டு வருகிறது. இந்த தியேட்டர் வளாகத்தில் இன்று அதிகாலை இரண்டு மர்ம நபர்கள் மூன்று பாட்டில்களில் அடைத்து கொண்டு வந்த பெட்ரோல் குண்டுகளை வீசினர். பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. அந்த பகுதி மக்கள் அதிகாலையில் வெடிச்சத்தம் கேட்டு பதறிப்போயினர். யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தியேட்டருக்கு சேதம் பெரியதளவில் இல்லை. சம்பவ இடத்திற்கு மேலப்பாளையம் போலீசார் விரைந்து சென்று குண்டு வீசிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதற்கு காரணம், பின்னணியில் இருப்பது யார் என்பது குறித்து பல்வேறு கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.
தமிழக எல்லையான ஓசூரில் வடமாநில தொழிலாளர்கள் அருகில் உள்ள அரசு பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை சேர்த்து வருகின்றனர். ஓசூர் பேடரப்பள்ளி மாநகராட்சி அரசு நடுநிலைப் பள்ளியில் மொத்தம் தொள்ளாயிரத்து பதினேழு மாணவ மாணவியர் படிக்கின்றனர். அதில் பீகார், ஒடிசா, அசாம், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் மாநிலங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் tamil, ஆங்கில வழியில் கல்வி தரப்படுகிறது. வடமாநிலங்களைச் சேர்ந்த குழந்தைகள் tamil மொழியை விரும்பி படித்து நன்கு புலமை பெற்றுள்ளனர். சர்வசாதாரணமாக தமிழில் பேசியும் வருகின்றனர். தினமும் காலையில் தமிழ்தாய் வாழ்த்து, திருக்குறளை ஒப்புவித்த பின்தான் வகுப்பறைக்கு செல்கின்றனர். வகுப்பறையில் உள்ளூர் மாணவர்களோடு அமர்ந்து tamil மொழியில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, நாளிதழ்கள் வாசிப்பு போன்றவற்றை பழக்கமாக கொண்டுள்ளனர். ஓசூர் பகுதியைச் சேர்ந்த மக்கள் தங்கள் குழந்தைகளை மெட்ரிக், சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ போன்ற பாடத்திட்டங்களை கொண்ட பள்ளிகளில் சேர்த்துவிடும் இந்த காலகட்டத்தில் வடமாநில தொழிலாளர்கள் தங்கள் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்த்து தமிழில் கல்வி கற்க ஊக்கப்படுத்துகின்றனர். தமிழகத்தில் அரசு தொழிற்கல்வியை ஊக்குவிப்பதாக கூறி வரும் நிலையில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியிலேயே முக்கிய பாடங்களுக்கு விரிவுரையாளர்கள் இல்லாத நிலை உள்ளது. இதனால் அந்த பாடப்பிரிவை தேர்வு செய்த மாணவர்கள் படிப்பு பாதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் காலி பணியிடங்களை நிரப்பும் வகையில் விரைவில் தகுதியான விரிவுரையாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று மாணவர்கள், பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கல்லூரிகளில் இரண்டாயிரத்து ஐம்பத்து ஒரு விரிவுரையாளர்கள் பணிபுரிய வேண்டிய நிலையில் தற்போது ஆயிரத்து நானூற்று எழுபத்து ஆறு பேர் மட்டுமே பணியாற்றுகின்றனர். ஏழு ஆண்டுகளாக விரிவுரையாளர் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் துறையில் நூறு பேர் உட்பட ஐநூற்று எழுபத்தைந்து விரிவுரையாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. மன்னார் வளைகுடா பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை தமிழகத்தில் பரவலாக மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எதிர்த்தரப்பு சாட்சியாக எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க அனுமதி கோரிய மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக உள்ளது. நடப்பாண்டு உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி இரண்டாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இதுவரை இல்லாத பெரிய கடன் தொகையாக பத்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய், அதாவது நூற்று இருபத்தைந்து கோடி டாலர் கடன் பெற திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி இன்று நைஜீரியா, பிரேசில், கினியா ஆகிய மூன்று நாடுகளுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நக்சல் தீவிரவாதம் ஒழிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்துள்ளார்.